எப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி செய்வர்கள் குளத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மையூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் பீகாக் சேனல் நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் இராயிரத்தி அஞ்சு மே மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவானினுடைய பயிற்சியானது நடக்குதுங்க காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் பாவத்துலேருந்து மூணாம் பாவத்துக்கு குரு பகவான் பெயர்றாரு அதாவது ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போகிறாருங்க மிதுன ராசி அப்படிங்கிறது காத்து ராசி அந்த காத்து ராசியில் குரு பகவான் ஒரு வருடத்திற்கு மேலே இருந்து நமக்கு வந்து பலாபலன்களை தராரு இந்த குரு பகவானினுடைய பயிற்சி காலத்தில் எப்படி உங்களுடைய ராசிக்கு பலன்களை வள வழங்க போகிறார் அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம் பொதுவாகவே அந்த குரு பகவானை பற்றி நம்ம நிறைய விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணுங்க குரு பகவான் அப்படிங்கிறது வா வானமண்டலத்தை அதாவது இந்த மேருமலையை அவர் சுற்றி வருவதற்கு பார்த்தீங்கன்னா சரியாக பனிரெண்டு வருடங்கள் ஆகும் அந்த ஒவ்வொரு வருடமும் சரியாக ஒவ்வொரு ராசியை அவர் கடந்து கடந்து போயிட்டு இருப்பாருங்க அந்த வகையில் வந்து இப்போ இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் ரிஷப் ராசிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்றாரு இந்த பெயர்ச்சி காலத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான பலன்களை தர்றதுக்கு இருக்கார் பொதுவாக சொன்னோம்னா காலபுருஷத்துக்கு மூணாம் பாவம் அப்படிங்கிறதுனால உலகத்துல வந்து இந்த வலிமைக்கும் அதாவது யார் வலிமைசாலி அப்படிங்கிற மாதிரியான சில போட்டிகள் நாடுகளுக்குள்ளே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு காற்றினுடைய தன்மையில் போகிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக சொல்லணும்னா சூறாவளி மாதிரியான விஷயங்கள் வாயு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் இதுலலாம் கொஞ்சம் சீற்றங்கள் இயற்கை சீற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு இதெல்லாம் மக்கள் கவனமாக இருக்கணும் அப்புறம் குரு பகவானை நல்லா கவனிக்கணுங்க குரு பகவான் அப்படிங்கிறவர் ஜூபிட்டர் பிளானட் இல்லைங்களா அவர் வந்து ஒரு சு பூமியை விட பனிரெண்டு மடங்கு ஒரு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர் அதே போல பூமியை விட அறுபத்தி நான்கு மடங்கு பெரிய உருவம் அவர்கிட்ட இருக்குங்க அதனால என்ன நன்மை நமக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுவரைக்கும் நம்மளுடைய பூமி தோன்றியதுலேருந்து பல ஆயிரம் முறைகள் பூமியை தாக்கவிருந்த பலவிதமான விதமான எரி கற்கள்கள் அதே போல வந்து இந்த வான்வெளி தாக்குதல்கள் இது வந்து நிறைய ஏதோ கல் மோதுக்கோ ஏதோ ஒரு பெரிய ஒரு பிளானட் மோதுவதற்கோ ஆஸ்ட்ரனாய்ட்ஸ் வந்தது அப்படின்னா அந்த பூமியை விட பார்த்திங்க அப்படின்னா அதீதமான அறுபது மடங்கு அதீதமான ஈர்ப்பு சக்தியை கொண்டது வந்து இந்த குரு அப்படிங்கிற அந்த பிளானட்டுங்க அதனால் பூமியை சுற்றி அது இருக்கிறதுனால பூமிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்குது அதனால் பூமியை தாக்க வரக்கூடிய பல விஷயங்களை குரு பகவான் தன்னகத்தை இழுத்து காப்பாற்றிருக்காருங்க அதனால் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆற்றலான ஆற்றல் கொண்டவர் வலிமை கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவானை அதே போல் அந்த குருவினுடைய கிரகத்தினுடைய ஒளி தன்மை நம்ம பூமி மீது படக்கூடிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதீதமான பல நல்ல விஷயங்கள் ஏற்படுவதற்கு நிறைய இருக்குங்க அது பேர் குருவினுடைய அஸ்தமன காலத்தில் பாத்தீங்க அப்படின்னா பல விதமான மாற்றங்கள் சில சிக்கல்கள் நம்ம பூமியில ஏற்படுது அதே போல குரு பகவானுடைய வக்ர காலம் அந்த சமயத்துல பல நன்மைகள் ஏற்படுது அதனால தான் இந்த முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவருடைய தன்மையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பல ஆயிரம் வருடங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி அவருடைய தன்மை என்ன இருக்கு அதனால இந்த சமயத்துல போனா நம்மளுடைய பாவத்துல போனா அவருக்கு என்ன நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறத ஒரு பொக்கிஷமாக கொடுத்தது தான் வந்து இந்த குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது அந்த வகையில் உங்கள் ராசிக்கு இப்போ அந்த குரு பகவானுடைய பயிற்சி காலம் அப்படிங்கிறது என்ன பலன்களை வழங்குதுங்கிறத விரிவாக பார்ப்போங்க கடகராசி அவங்களுக்கு இந்த குரு பயிற்சியினால் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன இருக்குது என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா பார்ப்போங்க பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இப்போ அஷ்டம சனி வேறு ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க அது போக இதுக்கு முன்னாடி வந்து முதல்ல இப்போ ப பதினொன்றாம் பாவத்தில் இருந்தால் முன்னாடி பத்தாம் பாவத்தில் குரு இருந்தாருங்க அதனால் ஒரு மூணு நாலு வருடமாகவே கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சூழ்நிலை சரியாக இல்லை இப்போது பன்னெண்டாம் பாவத்துக்கு குரு வராரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி மாறுறாரு உடனே வந்து குரு பகவான் ஜென்மத்துக்கு வந்துடுவாரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்களாக தான் இரண்டாம் பாவத்துக்கு குரு மாறுவார் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இன்னொரு ஒன்றரை வருட காலத்திற்கு கொஞ்சம் சுமாரான போக்குதான் கடகராசிக்காரங்களுக்கு போயிட்டு இருக்கு ஆனால் இந்த குரு பகவான் இப்போ பனிரெண்டாம் பாவத்திலே வரக்கூடிய காலம் இந்த சமயத்துல பல மாற்றங்கள் ஏற்படுது இதில் பல நன்மைகளும் இருக்குது சில விஷயங்களை கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்களும் இருக்கு முதல்ல நல்ல நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை பெறக்கூடிய அத்துணை இடங்களும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு ரொம்ப நல்லதாவே இருக்குங்க அதே மாதிரி அவர் இருக்கக்கூடிய இடத்தை கெடுப்பார் பார்க்கக்கூடிய இடத்தை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வகையில் குரு பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய கை இருப்புகள் கொஞ்சம் செலவாகும் அதிகப்படியான செலவுகளை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரலாம் அதே போல ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாடுகள் செல்லக்கூடிய பாக்கியம் உருவாகும் பல நன்மைகள் உண்டு இப்போ குரு பகவான் கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமஸ்தானாதிபதியாக உள்ளவர் அஷ்டமஸ்தானாதிபதியாக குரு பகவான் கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா சஷ்டமஸ்தானாதிபதி இந்த ஷஷ்டமஸ்தானாதிபதி பன்னெண்டாம் பாவத்திலே போவது நல்லது கெட்டவன் கெட்டிடல் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க விபரீதமான ராஜயோகம் இது மாதிரியான ஒரு ராஜயோக அமைப்பை கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் அது ஒரு நன்மை அதாவது ஒரு மைனஸ்லேயும் இருக்கக்கூடிய பல பிளஸ் இதெல்லாம் வந்து இந்த இந்த விரயஸ்தானத்திலயும் பல நன்மைகள் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன் அது மட்டும் இல்ல குரு பகவான் சஷ்டமஸ்தானாதிபதி பன்னெண்டாம் பாவத்திலே போகக்கூடிய காலம் அப்படிங்கிறது கடனை நிவர்த்தி செஞ்சிடும் நிறைய கடன் இருந்ததுன்னா கடன் தாரிய எல்லாத்தையும் நிவர்த்தி செஞ்சிடும் அதே மாதிரி குரு பகவான் உங்களுடைய ஆறாம் பாவத்தையே பார்க்கறாரு அதனால ஒரு கடன் அடைஞ்சிடும் ஆனால் குடும்ப வளர்ச்சிக்காகவோ அடுத்த விஷயத்திற்காகவோ வேறு விதமான கடன் வாங்குவதற்கும் வாய்ப்பை உருவாக்குவார் நல்லபடியாக சுமூகமான உரையிலே வட்டி கொம்மை கம்மியான வழியிலே ஒரு சிலருக்கு எப்படி ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அதிக வட்டி கொடுத்து கடன் போயிட்டு இருக்குன்னா வட்டி கம்மியானபடியான ஒரு கடனாக மாறுவதற்கு அது வாய்ப்பு இருக்கு இப்படியும் அது மாறலாம் ஒரு பெரிய நன்மை இருக்கு அடுத்ததாக பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களோட அதாவது கடகராசியோட ஒன்பதாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவாதிபதி பன்னெண்டாம் பாவத்துல போகக்கூடிய காலம் அப்படிங்கிறது உங்களோட தாய் தந்தையருக்கு உடல் ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அல்லது குடும்பத்திலே வைத்திய செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு அதனால இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் சரி இதெல்லாம் ஒரு பக்கம் அடுத்ததாக குரு பகவானினுடைய பார்வை அதை நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா அவருடைய பார்வை நன்மையை மட்டுமே தரும் பொதுவா இந்த குரு பகவானுடைய பார்வைங்கிறது விசேஷமானது ஏழாம் பாவத்தை அவர் பார்ப்பது அது சமசப்தம பார்வை எல்லோ கிரகமும் ஏழாம் பாவ பார்வை கொண்டது தான் ஏழாம் பாவத்தை பார்க்கறப்போ அது நல்லதாக இருக்கும் குரு பகவான் பார்த்தா அந்த வகையில குரு பகவான் ஏழாம் பார்வையாக இந்த ஆறாம் பாவத்தை பார்க்கிறார் அதனால தான் முன்னாடி சொன்ன மாதிரி கடன் குறைவது அல்லது நல்ல இடத்துல கடன் வாங்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும் அதே மாதிரி குரு பகவானுடைய விசேஷ பார்வைங்கிறது இரண்டு விசேஷ பார்வை இருக்கு ஐந்தாம் பாவத்தையும் பார்ப்பாரு ஏழாம் பாவத்தையும் பார்ப்பாரு இந்த ஐந்தாம் பாவத்தை குரு பகவான் பார்க்கறது கடகராசிக்கு நாலாம் பாவமாயிடும் நாலாம் பாவம் பார்வை பெறுவதனால கடகராசிக்கு அதாவது நாலாம் பாவங்கிறது என்னன்னா வீடு வாகனம் சொந்தமான அமைப்புகள் பல விஷயங்கள் சொந்தமாக அதை வாடகை கொடுத்து இருக்கிறதோ அல்லது கடன்பட்டு இருக்கிறதோ அல்லது வேற தொட்டி பிரத்தையார்டே இது பண்ணி இருக்கிறதோ அது எல்லாமே மாறி சொந்தமாக பொருட்கள் வாங்குவது சொந்தமாகவே வீடுகள் கட்டுவது அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பை இந்த காலம் உருவாக்குது அடுத்ததாக குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக கடகராசியினுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார் மன கஷ்டம் நிவர்த்தியாகும் நல்ல ஆரோக்கியமாக உணர்வீர்கள் போன்ற எண்ணற்ற நன்மைகள் குரு பகவானுடைய பார்வையினால் ஏற்படுது சரி இந்த சமயத்துல என்ன செஞ்சா நல்லது நடக்கும் இந்த விரைய குருவினால் ஏற்படக்கூடிய உபாதை குறையும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் அம்மனை வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலனை தருங்க உங்களுக்கு அதே மாதிரி கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி அடுத்த வருஷம்தான் தான் நிவர்த்தி ஆகுது சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றி உங்களுக்கு கிடைக்கும் சிவாய நம இந்த குரு பயிற்சியினுடைய பலன்கள் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தட்டும் நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும் செய்தொழிலே நல்ல சிறப்புகள் ஏற்படணும் குடும்பத்திலே தன லாபங்கள் ஏற்படணும் அதே போல குரு பகவானுடைய பரிபூர்ணமான பார்வை நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பீகாக் சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான சேனல் இந்த சேனலை பின்தொடருங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அது போல இந்த சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக நாங்கள் போகடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்துருங்க சிவாய நமகம்